ஹலோ டீம், இன்றைக்கி நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க மூவியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் நிறையா பேர் இந்த மூவியை பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மூவிக்காக இன்னொரு டைம் பாருங்கள். இந்த மூவி வெறும் ஜாப்பனீஸில் மட்டும்தான் இருக்குது. இந்த மூவியோட ஒன்லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசால ஒன்றும் இல்லை. என்னோட வாழ்க்கை சலிப்பாக வாழ்கிற ஒருத்தனுக்கு எல்லாமே சலிப்பாக தானே தெரியும். அதே மாதிரி தான் இந்த படத்தோட ஹீரோவுக்கு இருக்குது. அவன் இதெல்லாம் நினச்சி புலம்பிகிட்டு இருக்கான். ஒரு காடு வந்து அவனோட கேமில் இன்வால்வ் பண்ணுறாரு. அது ஒரு மரண விளையாட்டு மாதிரி ஒரு விளையாட்டு. அதுலேருந்து நம்ம ஹீரோ தப்பிச்சு வந்தானா இல்லையா அப்படிங்கிற கதையை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு விறுவிறுப்போட ஒரு அட்வென்ச்சராக இல்லை இல்லை ஒரு ஹாரராக சொன்ன கதை தான் பார்த்தீங்கன்னா as the God of Will. படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ரூமை காமிக்கிறாங்க. அந்த இடத்துல எல்லாரும் தலை இல்லாமல் வெறும் உடம்போட இருக்காங்க. நம்ம ஹீரோ இதை பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது. அவன் ஃப்ரெண்டு சொல்கிறான், டேய் அசையாதடா, அசைஞ்சினா இங்கே ஒரு குட்டி சாத்தான் உன்னை போட்டு தள்ளிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இதோ அவன் சொன்ன குட்டி சாத்தான் இதுதான். இந்த குட்டி சாத்தான் பேர் தர்ம சங்கா. நம்ம தர்ம சங்கடம்னு வச்சுப்போமா இல்லை தர்மானே வச்சுப்போம். இந்த தர்மா பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடிட்டு பின்னாடி திரும்பி நிற்கிது. அப்புறம் இவன் திரும்பி நிற்கும் போது யார் யாரெல்லாம் அசைகிறாங்களோ அவங்களெல்லாம் கொன்னுருது. அவங்கள கொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்க தலை வெடித்து பால் பாலாக வருது ரத்தமெல்லாம். இதெல்லாம் பார்த்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு இருக்கான் பார்த்தீங்களா, கண்ணாடிக்காரன். அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த கேம் விளையாடுறது ரொம்ப கஷ்டம். அதை வந்து பொம்மை திரும்பி இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு பட்டன் இருக்குது, அந்த பட்டனை அமுத்துனோம்னா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்ன பத்த பசங்களாம் கேட்டுட்டு ஐயோயோ என்னடா இது, நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, எதனாலடா இப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டுருக்காங்க. இப்படி நான் அவங்க சொல்லி அங்கே முடிக்க அதுலேருந்து ஒரு முந்திரி கொட்டை மட்டும் ஒருத்தர் இருக்கான். அவன் இதோ நான் ஆஃப் பண்ணுறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓடி போகிறான் அங்கே. ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை திடீர்னு திரும்பிடுது. திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா அவன் தலை வெடித்து போயிடுது. வெடித்த உடனே என்ன பண்ணாங்க, மற்ற பசங்க உஷாராய்க்கிறாங்க. சரி இதை நம்ம பொறுமையாக தான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முடிவு பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குட்டி சாத்தானுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா டைம் வேறு வருது. இந்த டைம் ஓடுறதுனால அந்த டைம் முடியறக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பொம்மையை ஆஃப் ஆக பண்ணணும். இல்லை அந்த பொம்மையை ஆஃப் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க எல்லாருமே செத்துருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கடையோட கான்செப்டே. சரி இதை எப்படியாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தராக முயற்சி பண்ணுறாங்க. அது எல்லாருமே தோல்வியில் தான் முடியுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொம்மை திரும்பி திரும்பி பார்க்குது. எல்லாரும் செத்துக்கிட்டே கிடக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து ஒரு பால் மாதிரி கோலி குண்டு மாதிரிலாம் வெளியே வந்து விழுகுது. டைம் பார்த்தீங்கன்னா கம்மியாகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ஹீரோக்கும் தெரியல, அவனோட ஃப்ரெண்டுக்கும் தெரியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவனோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிறாங்க. நம்ம ஹீரோ முடிவே பண்ணிட்டான், முடிஞ்சுதுடா, தன்னோட வாழ்க்கையே முடிஞ்சுதுடா, இதோட நம்ம இங்கேயே சாக போகிறோம்டா, டைம் வேறு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம எப்படி இருந்தாலும் அதெல்லாம் தடுக்க முடியாது, என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்கான். அப்போ நம்ம கண்ணாடி ப்ரோ பார்த்தீங்கன்னா, டேய் நான் குமியறேன், நீ என் மேலே அப்படியே ஒரு சூப்பர் மேன் மேலே தாவி அந்த அந்த குட்டி சாத்தனை ஆஃப் பண்ணிடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நம்ம ஹீரோவுக்கு வேறு வழி இல்லாமல் பாயிறான். பார்த்தீங்கன்னா பறந்துட்டே போகிறான் ஒரு சூப்பர் மேன் மாதிரி. அங்கே அந்த பொம்மையோட லை சுவிட்சையும் போட்டு விட்டுறான். அந்த பொம்மையை ஆஃப் ஆயிடுது. இப்போ அந்த பொம்மை சொல்லுது கேம் ஓவர் கேம் ஓவர்னு. நம்ம கண்ணாடிக்காரனா குதிக்கிறான், தப்பிச்சுட்டோன்டா சாமி அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட்டு, அவனோட தலையும் வெடிச்சு போயிடுது. என்னடா அப்படின்னு பார்த்தா இந்த பட்டனை யார் அழுத்துறாங்களோ அவங்க ஒருத்தங்க மட்டும்தான் உயிரோடு இருப்பாங்களாம் அப்படின்னு அந்த பொம்மை சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் உன்னை தேடி ஒரு பெரிய பூனை வரப்போகுது அப்படிங்கிறதையும் சொல்லிடுது. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஹீரோட ஃப்ளாஷ்பேக்கை தான் காமிக்கிறாங்க. இவனுக்கு தான் வாழ்க்கையே சலிப்பாக இருக்கும்ல, எதை பார்த்தாலும் சலிப்பு தான். இதனால் சலிப்பாகவே தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கான். அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா டேய் ஸ்கூலுக்கு போடான்னு சொல்லி ஸ்கூலுக்கு அமுச்சு வர்றாங்க. இவன் ஸ்கூலுக்கு வந்துட்டுருக்கான். ஸ்கூலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு தான் ஸ்கூல்லலாம் படிக்கவே பிடிக்காதே. அவன் சும்மா இருப்பான், கால் கட்டடிச்சு சுற்றிட்டு இருப்பான், அங்கே இருப்பான் இங்கே இருப்பான், தூணில் இருப்பான் துரும்பில் இருப்பாங்கிற மாதிரி அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கிளாஸ் ரூமில் அப்படியே சப்போஸ் இருந்தாலும் தூங்கிட்டு தான் இருப்பான். ஏன்னா அவனுக்கு தான் படிப்புனாவே பிடிக்காது, வாழ்க்கையே பிடிக்கல. அப்போ அங்கே ஒரு சார் இவனை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பார் போல, என்ன தம்பி தூங்குறியா? ஆமாப்பா நீ தூங்குறதுக்கு தான் கிளாஸ் எடுக்கிறேன், நீ தூங்கு தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ அவரோட தலை வெடித்து ரத்தம்லாம் பாலாக வருது. என்னடான்னு பார்த்தா இங்கே தான் அங்கே தர்ம சங்கா வந்திருக்கான். இப்படி தான் அந்த கேமும் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்ல வராங்க. ஆனால் இதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது நம்ம ஹீரோக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் பார்த்தா யாரோ அந்த கிளாஸ் ரூம் கதவை திறக்கிறாங்க. இதே மாதிரி இந்த ஸ்கூலில் இருக்க எல்லா கிளாஸ்லேயும் ஒரு மாதிரி ஒரு போட்டி மாதிரி நடந்திருக்கும் போல். அதில் யார் பட்டன் அழுத்துறாங்களோ அவங்க மாதிரி தான் உயிரோடு இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஹீரோயினும் உயிரோடு இருக்காங்க. அவங்க அழுகுறாங்க, என்னால் தான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அழுகுறாங்க. நம்ம ஹீரோவா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களை சமாதானப்படுத்த பார்க்குறோம். இதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொம்மை சொல்லிச்சுல உங்களை யாரோ பெரிய பூனை துரத்த போகுது அப்படின்னு, அது எங்கே இருக்குது, நம்ம அடுத்த கேமுக்கு போகணும் தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்குறாங்க. போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா டவரும் இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி இதை தான் பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ரூமாக போய் தேடுறாங்க, எங்கடா இருக்க அடுத்த கேம் விளையாடுறது அப்படின்னு. அப்படி இப்படி அங்கே இங்கே எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு ஒரு இடத்துக்கு வராங்க. அதுதான் பேஸ்கெட் பால் கோர்ட். அங்கே பார்த்தீங்கன்னா இவனை மாதிரியே ஜெயிச்சவங்க எல்லோரும் அங்கே இருக்காங்க. அவங்க எலிமாலாம் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. என்னன்னே தெரியல. இவனும் உள்ளே வந்துட்டு ஒரு பெருசாக எழுதிருக்கு. என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூனைக்கிட்டேருந்து தப்பிக்கணும்னா அந்த பூனையோட மணியை பூனைக்கிட்டே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்கு. என்னடா இது அப்படின்னு அவங்க பார்த்துட்டு புரியாமையே நின்றுருக்கானுங்க எல்லாருமே தான். என்னடா இது சுத்தமாக புரியல, தன்னோட வாழ்க்கை என்ன இப்படி போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் குழம்பிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த இடத்துல ஒரு பெரிய பூனை வருது. அந்த பூனை பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட் மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எலி ட்ரெஸ்லாம் போட்டிருக்காங்கல்ல, அவங்கள எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டே வருது. என்னடா இது, எதுக்குடா சாப்பிடுது அப்படிங்கிறது நமக்கும் புரியலை, அவங்களுக்கும் புரியலை. நம்ம ஹீரோவா என்னடா இது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்ருக்கான். அப்போ அங்கே ஒரு மணி கிடக்கு. அதான் அந்த பூனையோட மணி போல். அதில் டைம் ஓடுது. இந்த டைமுக்குள்ளே அந்த பூனையோட மணியை பூனைக்கிட்டே கொடுக்கணும், இல்லைனா இவங்கெல்லாம் இறந்து போயிடுவாங்க. எப்படிடா கொடுக்கறது அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சி எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறான், இது அந்த பூனையோட மணி, இந்த பூனையோட மணியை அதுக்கிட்டே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கான். அப்போ அதுலேருந்து ஒரு பெஸ்ட்டான பேஸ்கெட் பால் பிளேயர் பார்த்தீங்கன்னா, ஓ இதான் அந்த மணியா, குடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக த்ரோ பண்ணுவான் பாருங்கள். அது கரெக்டாக குழிக்குள்ளே உழுக போயிடும். ஆனால் அந்த பூனை என்ன பண்ணுன்னு தெரியுமா? அதை பிடிச்சி வச்சுட்டு நம்ம அந்த பையன் மேலேயே தூக்கி வீசும் பாருங்க. அந்த பையன் அந்த பால் பட்டு அங்கேயே இறந்து போயிடுவான். நம்ம ஹீரோக்கு இப்போவும் புரியலை, நமக்கும் தான் புரியலை, அந்த மணி தான் அதுக்கிட்ட கொடுத்துட்டா தப்பிச்சிருவாங்கல்ல அப்படின்னு.
இது நான் வரைக்கும் ரோபோட்டாக இருந்த பூனை பார்த்தீங்கன்னா உயிர் வந்த பூனை மாதிரி எல்லா எலிகளையும் கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதை நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்ணுறான். எலி ட்ரெஸ் போட்டிருக்கவங்கள தான் சாப்பிடுது அப்படின்னு எல்லாரும் ட்ரெஸ்ஸை கழட்டுங்கன்னு சொல்லி கழட்ட வச்சிட்றான். கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூனை வந்து சாப்பிடல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் என்ன பிளான் போட்டிருக்குன்னா, எலி ட்ரெஸ் போட்டவங்களெல்லாம் முதல்ல சாப்பிட்டு மித்தவங்களை அப்புறம் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கு. இதனால எல்லாத்தையும் வேட்டை வாங்குது. அவங்களுக்கு பிடிச்சி சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிடுது. அவ்வளோ பசியில் இருந்திருக்கும் போல். கடைசியில் நம்ம ஹீரோனிக்கிட்டே வருது. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு எலி ட்ரெஸ் போட்டு வரான். ஏன்னா அந்த பூனை எலியை தானே முதல்ல சாப்பிடும். அப்படி போட்டு வந்துட்டு ஆட்டம் காட்டிகிட்டு இருக்கான். அந்த பூனைக்கு யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூனை தான் பேசுது. என்ன பேசுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாரு, எனக்கு முதுகு ரொம்ப அதிக்குது, என்னால் தூங்க முடியல, என்னால் முருகு மறு சொரிஞ்சு வரையான்னு அந்த எலியை பார்த்து கேட்குது. ஏன்னா பூனை பேசுகிறது எலிக்கு மட்டும்தான் கேட்கும் போல். நம்ம ஹீரோவா இதை புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அந்த பூனை மேலே ஏறி அதை சொரிஞ்சு விட பார்க்குறான். எப்படியோ பூனை முதுகு மேலே கஷ்டப்பட்டு ஏறிடுறான். அதை சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கான். என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா பூனை முதுகில் ஏறி தன்னோட காலை வச்சு சொரியறான். இதை மற்ற பசங்களுக்கும் சொல்லி அவங்களும் கூட்டிகிட்டு வந்து சொரிய வைக்கிறான். இப்படியே சொரிஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூனையும் தூங்கிடுது. இப்போ நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான், இதாண்டா நல்ல சான்ஸு, இப்போ தாண்டா மணியை போடணும் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறான். ஆனால் அந்த பிளானையும் சொல்கிறான். மணியை போடலான்னு போகும்போது எல்லோரும் வந்து சுற்றி வளைச்சிடுறாங்க நம்ம ஹீரோவை. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி அந்த பட்டனை அழுத்தி ஒரே ஒருத்தர் உயிரோடு இருந்தோமோ அதே மாதிரி தான் அந்த பால் போடுறவங்களுன்னு நினைக்கிறேன். இதை நீ போட்டினா நீ மட்டும் தான் உயிரோடு இருப்ப, நாங்கள் செத்துருவோம், என்னடா நீ இப்படி பண்ணுற அப்படின்னு ஒவ்வொருத்தராக மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்னா எல்லோரும் உயிர் வாழணும்னு ஆசை இருக்குது போல். இந்த சத்தத்தால் அந்த பூனை எழுந்திரிச்சிருது. வேறு வழியே இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூனை நகத்தால் கிழிக்குது. இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு பேஸ்கெட் பாலோட தொப்பை கிடைக்கிது. ஆரஞ்சு பழம் உரிச்சு போட்ட மாதிரி தொப்பை மாதிரி இருக்குது. அதை நம்ம ஹீரோ எடுத்துகிட்டு போயிட்டு ஹீரோனையும் கூப்பிட்றான். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்து கையிலும் ஒரு பண்டல் மாதிரி கொடுத்துட்றான். இந்த பூனை யார் கைட்ட மணி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்கு. அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் ஓடுறாங்கல்ல, அப்போ நம்ம ஹீரோ வந்து ஏற்க வேணும்னே அந்த துணியை கொஞ்சம் விலக்கி வச்சுருக்கான். அப்போ அவன் கையில் வந்து பேஸ்கெட் பால் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த பூனையாக சிரிச்சுட்டு அவன்கிட்ட தானே மணி இருக்குது, நான் அவன்கிட்ட போகிறேன்னு போகுது. அதுக்குள்ளே நம்ம ஹீரோ த்ரோ பண்ணிடுறான். கரெக்டாக த்ரோ பண்ணலான்னு பார்த்தான், ஆனால் கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுது. அந்த த்ரோ வேற எங்கேயோ போகுது. என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோக்கு இந்த படத்தில் ஒரு வில்லன் இருப்பான். அவன் வந்து திடீர்னு ஓங்கி தாவி இல்லை திடீர்னு ஒரு சூப்பர்மேன் மாதிரி தாவி அதை தூக்கி உள்ளே போட்டுருவான். இதோட இந்த படம் முடிஞ்சுதான்னு பார்த்தா அதுதான் கிடையாது. இந்த படத்தில் இன்னும் லெவல் லெவலாக நிறையா லெவல் இருக்குது. நம்ம ஹீரோலாம் பார்த்தீங்கன்னா எப்படியோ தப்பிச்சண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஆனால் அந்த பூனை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயினி அப்புறம் அந்த வில்லன் இந்த மூணு பேர்த்த மட்டும் விட்டுட்டு மற்ற சோம்பேறியாக இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் கொன்றுது. ஏன்னா இவங்க மூணு பேர் தானே எஃபெக்ட் பண்ணி அதை பாலை போட்டாங்க மணியை. அதனால் இவங்க மூணு பேர்த்த மட்டும் விட்டுட்டு மற்றவங்க எல்லாத்தையும் கொன்றுது. இவங்க கீழே சண்டை போட்டிருக்காங்க. அந்த பூனை பார்த்தீங்கன்னா ஒரு புகை மாதிரி விடுது. அந்த புகையில பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் மயங்கி போயிடுறாங்க. இந்த நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே காட்டு தீ மாதிரி பரவுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா ஸ்கூல்லையும் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. இது உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் உலுக்கிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா ஏன் அந்த ஸ்கூலில் மட்டும் தானே நடக்குதுன்னு நினச்சோம், ஆனால் வெளியிலையும் நடக்குது, எல்லா பக்கமும் நடக்குது. நியூஸ் ரிப்போர்ட்டர்லாம் கணிச்சிக்கிறாங்க, இது வந்து ஒரு ஏலியன் பண்ண வேலை, இது ஒரு சாத்தான் பண்ண வேலை அப்படிங்கிற மாதிரி அவங்க மற்றது மேலே தான் பழி போடுறாங்க. ஆனால் உள்ளே மாட்டிகிட்டு இருக்கு ஏதோ ஸ்கூல் பசங்க தானே, ஏதோ பாக்ஸ் மாதிரி காமிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் காமிக்கிறாங்க. எல்லாருமே ரேடியோவில் அந்த செய்தியை கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ரேடியோ வேலை செய்யாமல் போயிடுது. அப்போ அந்த வெளியே போன ஒரு பிச்சைக்காரன் பார்த்தீங்கன்னா அதை ரெடி பண்ணிட்டு போகிறான். இவனை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா திடீர்னு எங்கேயோ வந்து விழுகுறான். இவனை பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து எழுப்புறா. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட சின்ன வயசு ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருந்திருப்பாங்க. ஆனால் கால சூழ்நிலையால் வேறு வேறு இடத்துக்கு பிரிஞ்சு போயிருப்பாங்க. நம்ம ஹீரோ அந்த பொண்ணு வந்து கேட்கும்போது நல்லா இருக்கியான்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் நல்லா இருக்குன்னு சொல்கிறான். ஆமாம் நீ எப்படி வந்த அப்படின்னு கேட்கும்போது உங்கள் ஸ்கூலில் நடந்தது தான் எங்கள் ஸ்கூல்லையும் நடந்துச்சு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறான். இப்படியே சொல்லிட்டு அங்கே ஒருத்தர் லேப்டாப் வேறு வச்சிருக்கான், அவனையும் காமிக்கிறாங்க. அப்படியே அந்த ரூமில் இருக்க எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. எல்லாரும் ஒரு மாதிரி பயத்திலேயே இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட ஞாபகம் வருது. அவளை தேடலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒருத்தர் லேப்டாப் வச்சிருந்தான்ல, அவன் வந்து நம்ம ஹீரோக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறான் பண்ணுறான் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கியூபுக்குள்ளே இருக்கோம், நம்ம கியூபில் தான் இருக்கோம். அதாவது முன்னாடி ஒரு கியூப் காமிச்சாங்களா அந்த கியூபில், அந்த கியூபுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் மாதிரிலாம் காமிக்குது. வெளியே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் இவங்க பார்த்துக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு டிஸ்பிளே மாதிரி இதாகுது. கேம் முடிஞ்சோடனே உங்களுக்கு ஒரு சாவி மாதிரி கிடைக்கும், அதை வச்சு நீங்கள் தப்பிச்சு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பார் எழுதியிருக்கு ஒரு போர்டில். இவங்க அடுத்த கேம் நடக்கிற வரைக்கும் இங்கே தானே இருக்கணும். அப்படியே கதவு திறந்து பார்த்தீங்கன்னா நாலு பொம்மைங்க வருது. ஏன்னா அடுத்த கேம் ஸ்டார்ட் ஆகிடுது. இந்த பொம்மைகள் ரூல்ஸ்லாம் சொல்லுது. இதோ உங்கள் நாலு பேர்த்தில் ஒருத்தர் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் கண்ணை கட்டிடுவோம், கண்ணை கட்டிட்டு உங்களை சுற்றி நாங்கள் டான்ஸ் ஆடுவோம், கடைசியில் கண்ணை அவுத்துட்டு இல்லை இல்லை கடைசியில் நாங்கள் கேட்போம் உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறது. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, அதாவது நீங்கள் கரெக்டாக பின்னாடி யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிடுவீங்க, இந்த கேம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஈஸியான கேமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த லேப்டாப் வச்சவங்களும் பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாலு பொம்மைகளும் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டே வந்துட்டுருக்கு. டான்ஸ் ஆடிட்டே வந்து ஒரு இடத்துல கட்டத்தில் நிறுத்தி, ஓ இப்போ பின்னாடி யார் இருக்கா சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கிறது கேட்குது. இந்த பையனா தப்பாக சொல்லிடுறான். அதை இந்த பொம்மை என்ன பண்ணுதா தன்னோட கண்ணிலிருந்து லேசர் லைட்டு மாதிரி அந்த பையனோட நெத்தியில் இறக்குது. இப்படி இறக்குனதுனால பார்த்தீங்கன்னா அந்த பையன் அந்த பொம்மையோட கண்ட்ரோலுக்கு வந்துடுறான். இந்த பொம்மை பார்த்தீங்கன்னா அந்த பையனை தரையிலேயே தன்னோட தலை தன்னோட தலையை தானே தரையில் அடிச்சுக்கிற மாதிரி அந்த பொம்மை பண்ணிடுது. இதனால் அந்த பையனை இறந்துடுறான். அடுத்தது ஒரு பொண்ணை சூஸ் பண்ணி கூப்பிடுதுங்க. அந்த பொண்ணு ஐயோ நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. நீ வராமல் போனால் கூட நான் உங்களை கொன்றுவான்னு கொல்ல ட்ரை பண்ணுது. அப்படி ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நானே வந்துடுறேன்னு அந்த பொண்ணு சொல்லிடுறான். இதே மாதிரி அந்த பொண்ணுக்கு பின்னாடியும் யார் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஒன்றுமே சொல்லாமல் இருந்துடுறா. இதனால் அந்த பொண்ணையும் ஹிப்னோடைஸ் மாதிரி பண்ணி, அதாவது லேசர் லைட்லாம் கொடுத்து அந்த பொண்ணை ரெண்டாக பிச்சு கொன்றுதுங்க. இதை பார்க்கவே நமக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. ஆனால் நான் உங்களுக்கு காமிக்க போகிறது இல்லை. அப்போ அந்த நாலு பொம்மை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட பழைய ஃப்ரெண்டுக்கிட்ட போகுது. நம்ம ஹீரோவா நான் வரேன் அப்படின்னு சொல்லி பாண்டடாக போயிடுறான். அதே மாதிரி நம்ம ஹீரோவை உட்கார வச்சு கண்ணெல்லாம் கட்டிடுதுங்க.
கட்டிட்டு பாட்டு பாடிக்கிட்டே பின்னாடி ஆடி வருதுங்க. அப்புறம் அந்த கடைசி கட்டத்துக்கு வரணும்ல, அந்த எல்லோரும் வந்து நின்னுடுறாங்க. நின்றுட்டு நம்ம ஹீரோவை பார்த்து கேட்குறாங்க, உன் பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு. நம்ம ஹீரோவாக யோசிச்சுக்கிட்டே இருக்கான், யார் இருப்பா யார் இருப்பா யார் இருப்பான்னு. அப்போ ஒரு பொம்மை சொல்லுது, டைம் முடிஞ்சுது உனக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பொம்மை ஆமாம் ஆமாம் உனக்கு டைம் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. நம்ம ஹீரோவாக அதை கரெக்டாக சொல்லிடுவான். ஏன்னா அவன் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பான், அந்த நாலு பொம்மைகளும் ஒன்றா தானே இருக்குது, இந்த பொம்மைக்கு பக்கத்தில் இந்த பொம்மை தான் அப்படின்னு அதோட வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அது மூலியமாக சொல்லிடுவான் நம்ம ஹீரோ. இதனால் பார்த்தீங்கன்னா அந்த கேமும் முடிஞ்சிடுது, அந்த நாலு பொம்மைகளுமே வெடிச்சிடுது. வெடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொம்மைகள்லேருந்து ஒரு சாவி கிடைக்குது. அந்த சாவியை நம்ம ஹீரோ எடுத்து வச்சுக்கிறான். எடுத்து வச்சுட்டு அடுத்த லெவலுக்கு போகிறான். அங்கே பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்கு. அங்கே ஒருத்தர் திடீர்னு ஓடி வரான். பின்னாடி ஒரு சாத்தான் மாதிரி ஒரு பொம்மை துரத்திட்டு வருது. அந்த பொம்மைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருந்தால் பிடிக்காது, எல்லோரும் ஒட்டுக்கா இருந்தால் தான் பிடிக்கும் போல். அதனால விட்டுட்டு போயிடுது. யார் யாரெல்லாம் ஜோடியாக இருக்காங்களோ அவங்களாம் அந்த பொம்மை ஒன்றுமே செய்யாது. இதே அதனால தான் அந்த பையன் அங்கேருந்து ஓடி வந்து இவங்க கையில் பிடிச்சிக்கிட்டான். இப்படியே நம்ம ஹீரோயினி ஓடி வரா, கிட்டத்தட்ட அந்த பொம்மை பிடிச்சிடுது நம்ம ஹீரோயினியை. அப்போ நம்ம ஹீரோ பாஞ்சு போய் அந்த பொண்ணோட கையை பிடிச்சானா ஹீரோயினோட கையை. இப்போ அந்த பொம்மை விட்டுட்டு போயிடுது. இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, ஆமாம் அவன் கையில் அந்த சாவி எங்க, சாவியே காணும்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அந்த வில்லன் இருந்தான்ல அவனும் என் கூட தான் விளையாண்டான், சாவியை அவன் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இவங்களுக்கு தெரியும்ல அந்த சாவி வச்சு தான் தப்பிக்க முடியும்னு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு நிலநடுக்க மாதிரி எல்லாமே விழுகுது. அங்கே ஒரு பொம்மை மாதிரி வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு சாவி இருக்குது. இந்த ஏழு சாவியுமே போட்டால் தான் ஜெயிக்க முடியும். ஆனால் இவங்கள்ட்ட இருக்கிறது ஒரு நாலோ சாவி தான். மிச்சம் மூணு சாவிக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ட் டூவில் பார்க்கலாம். இந்த பார்ட் டூ பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் ரோகி அப்படிங்கிற சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கும் கீழே தரேன் பாருங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொரு பாட்டை பார்க்க வேண்டிய படம் தான் அது. ஓகே, டாட்டா, பாய் பாய்.